தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதின் கீழ் இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் பள்ளிக் கல்வி என்ற தலைப்பிலான மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலம் உரையாற்றினார். நமது மாணவர்களை இருபத்தி ஓராவது நூற்றாண்டு திறன்களுக்கு அழைத்துச் செல்வதுதான் இந்த கொள்கையின் முக்கியமான அம்சம் என்று பிரதமர் கூறினார். ஆழ்ந்து சிந்தித்தல், புதுமையான சிந்தனை, கூட்டு முயற்சி, அறிதலின் ஆர்வம், தகவல் தொடர்பு ஆகியவைதான் இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் திறன்களாக இருக்கும் என்று பிரதமர் கூறினார். ஆரம்பத்திலிருந்தே கம்ப்யூட்டர் குறியீடுகள் எழுதுவதை கற்க வேண்டும், செயற்கை புலனறிதலை புரிந்து கொள்ள வேண்டும், இன்டர்நெட் செயல்பாடுகளில் இணைதல் வேண்டும், கிளவுட் கம்ப்யூட்டிங், தகவல் தொகுப்பு அறிவியல் மற்றும் ரோபோட்டிக்ஸ் ஆகியவற்றை கற்க வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக் கொண்டார். எந்தவொரு துறையையும் தேர்வு செய்யும் சுதந்திரத்தை தேசிய கல்விக் கொள்கை அளிக்கிறது என்று பிரதமர் தெரிவித்தார். மதிப்பெண் பட்டியல் அடிப்படையிலான கல்விக்கு பதிலாக கற்றல் அடிப்படையிலான கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பெரியதொரு மாற்றத்தை இந்த கொள்கை ஏற்படுத்தியுள்ளது என்று பிரதமர் கூறினார். ஒரு தேர்வின் மூலமாக மட்டுமன்றி தனி மதிப்பீடு, செயல்பாட்டு மதிப்பீடு போன்ற பல்வேறு அம்சங்களின் அடிப்படையில் மாணவர்களின் கற்றல் நிலை மதிப்பீடு செய்யப்பட வேண்டும் என்றார் அவர். மதிப்பெண் பட்டியலுக்கு பதிலாக முழுமையான ஒரு அறிக்கை தரப்படும். அதில் தனித்துவமான திறன், கற்றல் ஆர்வம், செயல்பாடு, திறமை, திறன்கள் சிறப்பாக செயல்படுத்துதல், போட்டிகளை எதிர்கொள்ளும் தன்மை மற்றும் அடுத்த கட்ட வாய்ப்புகள் உள்ளிட்ட அம்சங்கள் பற்றிய தகவல்கள் அதில் இடம்பெற்றிருக்கும். மதிப்பீடு நடைமுறையை ஒட்டுமொத்தமாக மேம்படுத்துவதற்கு பராக் என்ற தேசிய மதிப்பீட்டு மையம் புதிதாக உருவாக்கப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். மொழி என்பது கல்விக்கான ஒரு கருவிதானே தவிர அது மட்டுமே கல்வியாகிவிடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் பிரதமர் கூறினார். சிலர் இந்த வித்தியாசத்தை மறந்து விடுகிறார்கள். எனவே மாணவர்கள் எளிதாக எந்த மொழி மூலம் கற்க முடியுமோ அதுதான் கற்றலுக்கான மொழியாகவும் இருக்க வேண்டும். இதை மனதில் கொண்டு பெரும்பாலான மற்ற நாடுகளில் உள்ளதைப் போல இந்தியாவிலும் ஆரம்ப கல்வி தாய்மொழியில் இருக்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இல்லாவிட்டால் வேறு மொழியில் குழந்தைகள் எதையாவது கேட்டால் முதலில் தங்கள் மொழிக்கு மொழிபெயர்த்து அதை கஷ்டப்பட்டு புரிந்து கொள்வார்கள். இது குழந்தையின் மனதில் பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும், மன அழுத்தத்தையும் ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டார். எனவே முடிந்த வரையில் உள்ளூர் மொழி, தாய்மொழி, கற்றல் மொழி ஆகியவை குறைந்தபட்சம் ஐந்தாவது கிரேட் வரையில் பின்பற்றப்பட வேண்டும் என்று தேசிய கல்விக் கொள்கை கூறுகிறது என்றார் அவர். தாய்மொழி அல்லாத வேறு மொழியை கற்றல் மற்றும் கற்பித்தல் தேசிய கல்விக் கொள்கையில் சில கட்டுப்பாடுகள் உள்ளன என்றும் பிரதமர் கூறினார். தேசிய கல்விக் கொள்கையின் இந்த பயணத்தில் ஆசிரியர்கள்தான் முன்னோடிகளாக இருக்கப் போகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நாட்டின் சுதந்திரத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு பெறும்போது தேசிய கல்விக் கொள்கையின்படி எல்லா மாணவர்களின் படிக்கும் திறனை உருவாக்கும் கூட்டு பொறுப்பு நம் எல்லோருக்கும் உள்ளது. இந்த தேசிய லட்சிய நோக்கு முயற்சியில் ஆசிரியர்கள், நிர்வாகிகள், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் பெற்றோர்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார்.